தமிழக வெற்றிக் கழகம் கட்சி ஆரம்பித்து ஒரு ஆண்டு முடிவடைந்த நிலையில் அவரின் கடைசி திரைப்படம் வெளியாகும் தேதி குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கு முன்பு விஜய் முழுநேர அரசியல்வாதியான நிலையில் சினிமாவிலிருந்து விலக இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஆதலால் விஜய் தனது கடைசி படமான அறுபத்தி ஒன்பது படத்தில் நடித்து வரும் நிலையில் நேற்று இருபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தின் டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகியுள்ளது. அதன்படி விஜயின் கடைசி திரைப்படமான தளபதி அறுபத்தி ஒன்பது படத்திற்கு JanaNayagan என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த படத்திற்கு நாளைய தீர்ப்பு என்று டைட்டில் வைக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியான நிலையில்தான் இந்த படத்திற்கு JanaNayagan என்று டைட்டில் வைக்கப்பட்டுள்ளது என படக்குழு தெரிவித்துள்ளது. விஜய் நடிக்கும் இந்த படத்தை இயக்குனர் HVinoth இயக்குகிறார். இந்த படத்தில் விஜய், பிரகாஷ் ராஜ், கௌதம் மேனன், poojahegde, வரலட்சுமி சரத்குமார், மோனிசா என பல முன்னணி நட்சத்திரங்கள் பலர் நடித்து வருகின்றனர். இந்த படத்தை கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிக்கிறது. இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். JanaNayagan என பெயரிடப்பட்டுள்ள இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் திரைக்கு வரும் என இதற்கு முன்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் அல்லது கோடை விடுமுறையை முன்னிட்டு JanaNayagan படத்தை வெளியிட படக்குழு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த படம் முழுக்க முழுக்க அரசியல் கதையை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டு வருகிறதாம். குறிப்பாக இது விஜயின் கடைசி படம் என்பதால் எந்த குறையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு காட்சியும் பார்த்து பார்த்து எடுத்து வருகிறார்களாம். அரசியல் இறங்கியுள்ள விஜய் கடைசி திரைப்படமான இந்த படம் இந்த படத்தை அனைத்து ரசிகர்கள் மட்டுமில்லாமல் அனைத்து அரசியல் தலைவர்களும் கூட பார்ப்பார்கள் என இந்த படத்தின் இயக்குனர் வினோத் கூறியுள்ளார். மேலும் இப்படம் யாரையும் தாக்காத வகையில் இருக்க வேண்டும் எனவும் விஜய் கேட்டுக்கொண்டதாக குறிப்பிட்டிருந்தார்.